செல்ல பிராணிகளை வளர்ப்பவர்கள் ஆண்டுதோறும் கட்டாயம் உரிமம் பெற வேண்டும் என சென்னை மாநகராட்சி அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பாஸ்கர், சென்னை மாநகராட்சி இந்த விவகாரத்தில் வேற என்னென்ன அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்திருக்காங்க, முழு விவரங்கள்?
கடந்த ஆறாம் தேதி சென்னையில அந்த சிறுமி, ஐந்து வயது சிறுமி ராட்வீலர் அந்த நாய் மூலமாக கடி கடித்ததன் காரணமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில சென்னை மாநகராட்சி சார்பாக புதிய உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை சென்னை மாநகராட்சியில W W dot Chennai corporation dot G O V என்ற இணையதளம் மூலமாக இந்த சேவை என்பது வழங்கப்படுகிறது. ஆன்லைன் சர்வீஸ் மூலமாக தேர்வு என்பதை கிளிக் செய்து செல்லப்பிராணிகளுக்கான உரிமத்தை வந்து பெறலாம். அதற்கான வழிவகைகளை வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதை வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சென்னை மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட செல்லப்பிராணிகள் வளர்ப்போர் செல்லப்பிராணிகள் குறித்த உரிமத்தை இணைய வழியில் பெற்றுக் கொள்வதற்குண்டான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்தி அதற்கான உரிமத்தை பெற வேண்டும். அப்படி இல்லையான அந்த செல்லப்பிராணிகளுடைய உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற உத்தரவு தான் தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நன்றி பாஸ்கர் விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.